வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். புதிய மாதம் ஏப்ரல் 2024. வழக்கம் போல இந்த மாதமும் எல்லா மாதங்களை போல எல்லாருக்கும் நல்ல மாதங்களாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் ரசிகர்களுக்கு இந்த வீக்கெண்ட் வந்து விருந்து, சரிங்களா? அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் வலிக்கிட்டாரு. வேற லெவலில் தலைவர் கனடாக்கு வந்து போய் கொண்டிருக்காரு. பெங்களூருக்கு போனாரு, அப்புறம் இன்னைக்கு கனடாக்கு வலிக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அது தொடர்பான அப்டேட், சரிங்களா? எத்தனை நாட்கள் என்ன மாதிரி அப்படின்னு எனக்கு கிடைச்ச அப்டேட்டை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து Mani master and Janani Bigg Boss 6 Tamil அந்த சீசன் ரைசிங் ஸ்டார் பிக் பாஸுக்குள்ள போனா ஜனனி அவர்களை போல போயிட்டு போகணும் அப்படின்ற அளவுக்கு எல்லாரையுமே, வின்னரா இருந்தாலும் சரி ரன்னரா இருந்தாலும் சரி எல்லாரையுமே சரி ஜனனியை போல வரணும்ப்பா அப்படின்ற மாதிரி பேச வச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு பெரிய பிரம்மாண்டமான இன்னொரு படம் அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன்னு. ஸோ எண்ணம் போல வாழ்க்கை அப்படி என்பதை ஜனனி மேம் அவர்கள் அவங்களுடைய வெற்றி மூலம் பதிலடி கொடுத்து கொண்டிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 6ல் அசீம் அண்ட் ஏடிகே அவர்கள் வந்து ஒரு டாஸ்க் இருக்கும். அந்த ஏலியன்ஸ் வர்சஸ் ஆதிவாசிகளா ஏதோ ஒரு டாஸ்க் ஒன்று. அதில் ஜனனி மேம் அவர்களை பார்த்து இந்த மூஞ்சியெல்லாம் ஹீரோயினா அப்படின்ற மாதிரி ரொம்ப அநாகரிகமாக, எனக்கு அசீமனா பிடிக்கும். நம்ம அந்த சீசன் ரெண்டு பேருக்கு சப்போர்ட் பண்ணால் டானிஷ் டோக்கில் ஜனனி மேம் அவர்கள், இந்த டானிஷ் வியூவில் அசீம் அவர்கள். எப்போ அசீம் அவர்கள் ஜனனி மேம் கிட்ட அப்படி பேசினாரோ, ஒரு பொண்ணுக்கிட்ட அப்படி பேசினாரோ, நான் அதுக்கப்புறம் இந்த சேனலில் நான் அவரை பற்றி பேசலை. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நான் பேசலை. அதுக்கப்புறம் முடிய போகிற தருணத்தில் திரும்ப நம்ம பேசியிருந்தோம். பட் ஃபுல்லாக என்னோட சப்போர்ட் சீசன் 6 ஜனனி மேம் அவர்களுக்கு தான் இருந்துச்சு, சரிங்களா? டர்னி ஸ்டோக் பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அவர் கேட்டிருப்பார், இந்த மூஞ்ச ஹீரோயின் ஆக போதோ சம்திங் லைக் that. அப்புறம் ஏடிகே அவர்கள் எல்லாம் ரொம்ப பண்ணியிருப்பார், சரிங்களா? இப்போ இந்த சீசனில் எப்படி புள்ளிக்காங்கோ அவர் அப்படித்தான் பண்ணார் ஜனனி மேம் அவர்களை. எவ்வளோ பொய் பித்தலாட்டம்லாம் அத்தனை பேருக்குமே அந்த சீசன் போன அத்தனை பேருக்குமே ஜனனி மேம் அவர்கள் அவங்களுடைய வெற்றியின் மூலம் கொடுக்குற பதிலடி இருக்கு பாருங்க, வேற மாதிரி இருக்கு. ஸோ ஜனனி மேம் அவர்களுடைய பிரம்மாண்டமான ஒரு படத்தோட ஒரு அப்டேட் ஒன்று, அதையும் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் ரசிகர்களுக்கு விருந்து என்ன அப்படின்னா, அது இது எது, நம்ம மாகாபா இப்போ நடத்துறாருல சீசன் 1 சீசன் 2 நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள் நடத்தியிருந்தாங்க. இப்போ சீசன் 3 வந்து நம்ம மாகாபா அவர்கள் வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள், மணி அண்ணா அவர்கள், அப்புறம் கூல் சுரேஷ் அவர்கள் இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த எபிசோட் ஃபர்ஸ்ட் எடுக்கப்பட்டதே இவங்களோட இதுதான். அப்போ அது போன வாரம் போடப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது, போடலை. பட் வருகின்ற தகவல்களின்படி இந்த வீக்கெண்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள், மணியா மாஸ்டர் அவர்கள், அப்புறம் கூல் சுரேஷ் அவருடைய எபிசோட் போடப்படும் அப்படின்ற மாதிரி தான். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி போடுகின்ற பட்சத்தில் இந்த வீக்கெண்டும் அர்ச்சனா ma'am and money master அவர்களுடைய ரசிகர்களுக்கு திருவிழா தான். சரிங்களா? அடுத்தது குக்கு வித்து கோமாளி. அதில் அர்ச்சனா மேம் அவர்கள், தினேஷ் அவர்கள். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் அவங்க எங்கே போனாலும் ரசிப்பாங்க. சரிங்களா? இப்போ திறமை இருக்கிறவங்க வந்து எப்பயுமே விழுந்து போக மாட்டாங்க. இப்போ நான் இப்போ அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்களோட பேசின வரைக்கும் 50% பேர் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து குக்கு வித்து கோமாளிக்கு போகக்கூடாது, போனால் சினிமா சான்சஸ் கிடைக்காது அப்படின்றாங்க. 50% பேர் வந்து இல்லை இல்லை அர்ச்சனா மேம் அவர்கள் குக்கு வித்து கோமாளிக்கு போகணும், நம்ம அவங்கள திரும்ப ஒரு 100 நாள் என்ஜாய் பண்ணணும், பார்க்கணும், அவங்களுடைய பாடல்களை வந்து இந்த குக்கு வித்து கோமாளி தளத்தில் கேட்டால் இன்னும் விவரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. So end of the day இந்த டிசிஷன் எடுக்க போகிறது அர்ச்சனா மேம் அவர்கள். நிறைய டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. பிக் பாஸுக்கே வந்து அவங்களோட அப்பா அம்மா போக வேணாம் அப்படின்னு சொல்ல, போக வேணாம் உனக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னு சொல்ல, தன்னை நம்பி தன்னுடைய திறமையை நம்பி உள்ளுக்குள்ள வந்தாங்க. வேற லெவல்ல சாதனை வைத்தாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து 19 கோடி ஓட்டில் வின் பண்ண முதல் போட்டியாளர் இந்தியாவிலேயே அர்ச்சனா மேம் தான். ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த முடிவுகள், அந்த அப்ரோச்சை என்ன பண்ணுறதுன்னு அவங்க கரெக்டாக எடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்க எண்டில் அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? ஓகே, அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் பறக்கிறது அப்படின்னுவாங்கல்ல, மனுஷன் வானத்தில் பறக்கிறது அப்படின்னுவாங்கல்ல, மணி மாஸ்டரை பார்த்து நான் பார்க்குறேன் நிற்க கூட இடம் இல்லை அப்படின்ற மாதிரி, ஒரு மனுஷன் ஒரு ஒரு நிமிஷம் நிற்க கூட டைம் இல்லை அப்படின்ற மாதிரி பறந்து கொண்டிருந்தார் இப்போ இந்தியாவில் இருக்கக்குள்ள. இப்போ இன்று பெங்களூர் போயிருந்தாரு. பெங்களூர் ஏர்போர்ட்ல பல பேர் அவரை பார்த்ததாகவும் சொன்னாங்க. அவரும் வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில எல்லாம் போட்டிருக்காரு. வருகின்ற தகவல் படி இன்று நைட்டு இல்லாட்டா நாளைக்கு அப்படி கனடாக்கு போறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதி கனடாவில் ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அதுக்கப்புறம் மணி மாஸ்டர் அவர்கள் வந்து 14 நாட்கள் 2 கிழமை வந்து கனடால இருப்பாங்க அப்படின்னு. அங்க மணி மாஸ்டர் அவருடைய ரசிகர்கள் சகோதர சகோதரிகள் பல பேர் நிறைய பிளான் போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த ரோட்ல டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அது இப்போ யூகேல எல்லாம் பண்ணுவாங்க, ஃபேமஸ், அதுக்கு வேற ஒரு பேர் ஒன்றுங்க. அப்படி அவரை வரவேற்க எல்லாம் பிளான் போட்டிருக்காங்க. மனுஷன் கலக்குறாருயா, சரிங்களா? இந்த பிக் பாஸ் சீசன் 7ல இந்த மாயா பூர்ணிமா இந்த நிக்ஷன் போன நபர்கள் சொந்த நாட்டில் இருக்க முடியாம மரியாதை இல்லாம ரசிகர்கள் இல்லாம நாட்டை விட்டு ஓடுறாங்க, மோமுடி போட்டு திரியிறாங்க. பொய்யா இருக்கைக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் அவருடைய வெற்றியை வந்து அவருக்கு கிடைக்கிற வரவேற்புகள் மூலம் இந்த புள்ளிகங்க வச்சு செய்றார் பாருங்க. அதுவும் மாயான்னா யாரு அப்படின்னு அந்த இன்டர்வியூல மனுஷன் சொன்னார் பாருங்க. வேற மாதிரி ரியல் ஹீரோ, வேற மாதிரி சம்பவம் பண்றாரு. ஸோ இது வந்து மணி அவர்கள் தொடர்பான பயணங்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்களுக்கு கிடைக்கின்ற படங்கள், கவின் அண்ணாவோட ஒரு படம், சாண்டி அண்ணாவோட ஒரு படம், அப்புறம் சோலோ ஹீரோவா ஒரு படம். இதெல்லாம் தவிர்த்து சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய அடுத்த படம் லோகேஷ் அண்ணாடதுல அவருடைய பேரும் கொரியோகிராஃபராகவோ அல்லது ஒரு கோ ஆக்டராகவோ அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று. பட் அது ஒஃபிஷியலாக வந்ததுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேசலாம். எல்லா திசையிலும் மணி மாஸ்டருக்கான வாய்ப்புகள் குவிந்து ஒன்றுக்கு. சலூட்மா, சரிங்களா? ஓகே, அடுத்தது Bigg Boss 6 Tamil Janani ma'am அவர்கள். தமிழ் பிக் பாஸ் மட்டுமல்லாமல் இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே ஒரு போட்டியாளருக்கு பிக் பாஸுக்குள்ளே போய் அடுத்த நாளே அவங்களோட ஆசை சினிமாக்குள்ளே போகிறது தான் எல்லாரும் போவாங்க, எந்த லாங்குவேஜாக இருந்தாலும். அப்படி அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறினது அப்படின்னா ஜனனி அவர்களுக்கு தான். ஜனனி மேம் அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை போல இந்தியாவில் நடந்த பிக் பாஸில் பார்ட்டிசிபேட் பண்ண யாருக்குமே கிடைக்கல, எந்த வின்னருக்கும் கிடைக்கல, எந்த ரன்னருக்கும் கிடைக்கல. ஸோ இப்போ வந்து ரீசன்ட் அப்டேட், ஜனனி மேம் அவர்கள் அவங்களுடைய படம் இந்த மாதம் 30ஆம் தேதி வர இருக்கு. விஜய் சேதுபதி அண்ணா கூட நடித்த ட்ரெயின் படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முகின் ராவ் அவர்களோட ஒரு படம், இன்னொரு ஆக்டர் அவரோட ஒரு படம், கவின் அவர்களுடைய படத்தில் கூட அவங்களுடைய டாப் போன வருஷம் கூட வந்து இப்போ அவர் 3 படம் நடிச்சு கொண்டிருக்கார் கவின் அண்ணா அவர்கள். ஒன்று ஸ்டாரு, இன்னொன்று நெல்சன் அண்ணா அவர்களுடைய தயாரிப்பு, இன்னொன்று வந்து சதீஷ் அண்ணா அவருடைய இது. அதில் ஏதோ ஒரு படத்தில் வந்து இவங்க சஜஷனில் இருந்தாங்க, பட் அதுக்கு மிஸ் ஆயிட்டு இப்போ கவின் அவர்களுடைய புதிய படமா இல்லை இன்னும் இப்போ நெல்சன் அண்ணாவோட படத்துலையோ ஜனனி அவர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ அண்ட் இது தவிர்த்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய லோகேஷ் அண்ணா அவர்களுடைய படத்திலையும் ஜனனி மேம் அவர்கள் மீது ஒரு சஜஷன் வந்து போயிருக்கு, சரிங்களா? ஸோ இப்படி எல்லாருமே வியந்து பார்க்குற அளவுக்கு இந்த சீசன் 7ல இருக்கிற போட்டியாளர்களோட அப்டேட்டோட போட்டி போடுற அளவுக்கு இதற்கு முதல் வந்த சீசனோட வந்த ஒரு நபரோட அப்டேட் வருது அப்படின்னா அது ஜனனி தான். அந்த அளவுக்கு அவங்க பிக் பாஸுக்குள்ள வந்து மாபெரும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படி என்பதுதான் உண்மை. The real winner of Bigg Boss 6 Tamil. Because Bigg Boss அப்படின்ற ரியாலிட்டி டிவி ஷோவில் நம்ம உள்ளுக்குள்ளே போய் 100 நாள் இருந்து டைட்டில் அடிக்கிறோம், அவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான வேர்ல்டில் நம்ம வின் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வின் பண்ண நபர் எங்கே போனாங்க அப்படி என்பதை நம்ம ஒரு வருஷத்தில் திரும்ப கேட்போம்.
நாங்கடா இது அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்துச்சு இப்போ எங்க அப்படின்னு தான் கேட்போம், சரிங்களா? ஸோ அப்போது நான் இந்த படம் பண்ணுறேன் இந்த படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாதான் அது உண்மையான வெற்றி. அப்போ அந்த வெற்றி வந்து ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் சீசனில் வந்த நபர்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவில் நடந்த பிக் பிரதர்லேருந்து பிக் பாஸ் வந்தது. இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே ஜனனி அவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்புகள் வந்து கிடைச்சிருக்கு, சரிங்களா? அண்ட் 2019 பிக் பாஸ் 3 முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்லி அவர்களுக்கு வந்துச்சு. அந்த கொரோனா அப்படின்றது ஒன்று வரலைன்னா இன்னைக்கு லாஸ்லி அவர்கள் ஒரு டாப் 5 ஆக்ட்ரஸுக்குள்ளே வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த 2019 to 2020 before அந்த கொரோனா லாக்டவுன்ஸுக்கு முதல் லாஸ்லியா அவர்களுடைய கைவசம் 7-6 படங்கள். அர்ஜுன் சார் அவர்கள் கெஸ்ட்டாக அவங்களோட படத்தில் நடிக்கிறாங்கன்னா அவங்களோட பேர் எங்கே இருந்திருக்குன்றதை திங்க் பண்ணி பாருங்க. KS Ravikumar sir அவர்கள் டைரக்ஷனில் இவங்க ஹீரோயின் அப்படி. ஸோ லாஸ்லி, ஜனனி, லாஸ்லியா, அதுக்கப்புறம் தான் அதர்ஸ். இந்த உடனே பிக் பாஸுக்குள்ளே போய் உடனே சாதிச்சது அப்படின்னா இந்த 2 பேரும் தான். அப்புறம் பிக் பாஸுக்குள்ளே போன போட்டியாளர்களை இப்போ வரைக்கும் தொடர்ந்து நிலைத்து நிற்பது சினிமாவில் அப்படின்னா கவின் அவர்கள், கரிஸ் கல்யாண் அவர்கள் அண்ட் ஜனனி மேம் அவர்கள், லாஸ்லி அவர்கள். மீதி நபர்கள் காணையில் தடுமாறி கொண்டிருக்காங்க என்பதுதான் உண்மை. ஸோ இது ஜனனி மேம் அவர்கள் தொடர்பான அப்டேட், சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.